தருமபுரி மாவட்டம் திப்பம்பட்டி. எனக்கு சொத்து பிரச்சனை, ரொம்ப கஷ்டத்தில் வந்து அம்மாக்கிட்ட வந்து ஒரு ஒரு சொத்து பிரச்சனை முடிஞ்சிச்சு. அம்மாவுக்கு சேர வேண்டியது கொடுத்தேன். மறுபடியும் ஒரு சொத்து பிரச்சனை, அது நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரெண்டாவது வாட்டி அம்மாக்கிட்ட வந்திருக்கிறேன். மூணாவது ஒரு சொத்து பிரச்சனை.
சந்தோஷம்.
மாவட்டம் இளம்பிள்ளையிலேருந்து வந்திருக்கிறேன். நான் தொழில் விஷயமா வந்தேன். தறிகை நல்லபடியாக ஓடணும், நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு. இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னே வந்தேன். இப்போ நல்லபடியாக இருக்கிறோம். அம்மாவுக்காக ஒரு சீலை இப்போ தான வார்ப்புலேருந்து கொண்டு வந்துக்கிறேன் நான் ஓட்டி. இப்போ நல்லா இருக்குது. அடுத்த வாக்கு கேட்க வந்துக்கிறேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
வரேங்கம்மா. தடை பிரச்சனைக்கோசரம் ஏற்கனவே வந்திருந்தேன். ஏற்கனவே வந்து சரியாயிடுச்சு. இப்போ இப்போ வேறு ஒரு பிரச்சனைக்கோசரம் வந்திருக்கேன்.
எங்கள் பையனுக்கோசரம் வந்து கேட்க வந்தேன். எங்கள் பையன் கொஞ்ச நாள் வராமல் இருந்தான். எனக்கு வேறு வீண் பை வீண் பையெலாம் சொல்லிட்டு அவன் வராமல் இருந்தான். இப்போ என்னை தேடி வந்து தான் நான் த சரின்னாங்க கொஞ்சம். நான் சரி பண்ணி இங்கே வந்து பையனுக்கோசரம் கேட்டுக்கிறேன்.
நீங்கள் ஏற்கனவே இங்கே வந்திருக்கீங்களா?
நாகமணி மேடம். நான் நெத்திமேட்லேருந்து வந்திருக்கேன் மேடம். நான் வந்து ஒரு கடன் பிரச்சனைக்காக வந்திருக்கேன். என் கடன் பிரச்சனை அம்மாட்ட வந்து போனேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிள்ளையோட உயிர் போகிற சூழ்நிலை வந்துச்சு. உங்கள் வாசல் இருந்துச்சு. நீங்கள் சொன்ன மூணு மாதத்துலேயே அந்த பிள்ளை குணமாகி நல்லாயிருச்சு. இன்றைக்கி என்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த கஷ்டத்தை தேடி இன்றைக்கி வந்திருக்கம்மா. நீங்கள் நல்லா பண்ணி கொடுக்கணும்மா.
தருமபுரி மாவட்டம் திப்பம்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். அப்பா அம்மாவுக்கு பிடிக்காத செயல் செஞ்சேன். உங்கள் ஆசீர்வாதத்தால் ஒரு மேரேஜ் நடந்தது. என் வாழ்க்கை நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருந்தது. இங்கே வந்தம்மா. என் பொண்ணு கல்யாணம் ஆச்சும்மா.
சீலை கொண்டு வந்திருக்கேன்.
என் பொண்ணு நல்லா இருக்குமா. இப்போ நான் வந்து என் பையனுக்கு கேட்க வந்திருக்கேங்கம்மா.
சந்தோஷம்.
நான் பழனிலேருந்து வரேன். எங்கள் வீட்டுக்காரர் பழனி.
பழனி.
எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து கேட்க வந்திருக்கேன். அவங்க சிங்க இங்கே வந்து அம்மாட்ட கேட்டுட்டு சிங்கப்பூர் போயிட்டாங்க. அங்கே கொஞ்சம் நம்ம ஆளுங்க அங்கே இருக்காங்க, ப்ராப்ளம் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி வேறு வேறு ஜாப்பு ட்ரை பண்ணிகிட்ருந்தாங்க, அது கிடச்சிருச்சு. பட் இருந்த ஃபஸ்ட்டு இருந்த ஓனர் வந்து இப்போது கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால சரி அம்மாட்ட என்னென்னு கேட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஆனால் கேட்டு போனால் அங்கே வேலை கிடச்சிருச்சு, பாஸ் எல்லாம் இ பாஸ் எல்லாம் கிடச்சிருச்சு. ஆனால் அந்த பழைய ஓனர் வந்து இப்போது இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்காங்க. சரி அதான் அம்மாட்ட என்னென்னு கேட்டு போகலான்னு வந்தோம்.
வணக்கங்கம்மா. நான் தாளவாடியிலேருந்து வந்திருக்கேங்க. என்னோடய பிரச்சனை ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு அம்மாட்ட வந்து தீர்த்துட்டு போயிருக்கேங்க. ரெண்டாவது, அம்மாவை நினச்சி என் தோட்டத்தில் என்ன வெள்ளாமை போட்டாலும் அது ஓஹோன்னு வருது. என்னாலேயே வியன் அவ என்னால் ஜீரணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வருது. அம்மாவை நினச்சாலே அந்த மாதிரி வருதுங்கும் போது கோயிலுக்கு போனால் எவ்வளோ இதாக இருக்குங்கிறதுக்காக வேண்டி நான் வர்றேன். ரெண்டாவது வந்து அம்மாவை பற்றி யாருமே எந்த ஒரு தவறான கருத்தும் சொல்லாதீங்க. ஏன்னு கேட்டால் அம்மா வந்து அவங்களுக்கு தெரியும் அவங்களோட வேதனை என்ன அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லது தான் பண்ணுறாங்க. யாரையும் எங்களை வற்புறுத்தியெல்லாம் வர சொல்கிறது கிடையாது. நாங்களாக தான் வர்றோம். எங்கள் கஷ்டத்தை தீர்த்துட்டு போகிறதுக்கு நாங்கள் வர்றோம். அதனால் தயவு செஞ்சு அம்மாவை தப் ஆமாங்க,
வந்தால் உங்கள் கஷ்டம் தீர்ந்துருதுங்களா?
இப்போவும் அதுக்காக தான் வந்திருக்கேங்க. கஷ்டம் தீர்ந்தனால தானேங்க அம்மாவை நாடி வர்றோம். தாளவாடிங்கிறது வந்துங்க மைசூருக்கு பக்கமாக இருக்குங்க. அங்கே ஆமாங்க, அங்கேருந்து வர்றேன்னா அம்மாவை தேடி வர்றேன்னா என்னோட கஷ்டம் தீர்ந்தனால தான் மறுபடியும் மறுபடியும் வரணும்னு தோணுதுங்க.
ஓ, அங்கேருந்து வரீங்க.
அதுவும் இன்னும் சொல்லப்போனால் அம்மா முகத்தை நாள் கணக்காக பார்த்துட்டு இருந்தாலே என் கஷ்டம் தீர்ந்துருங்க. எனக்கு வாக்கு வரணுங்கிறது கூட கிடையாதுங்க. அம்மா முகத்தை பார்த்துட்டு இருந்தாலே எனக்கு தீர்ந்துடுதுங்க. அதே மாதிரி ஒரு நாள் பூராவும் அம்மா முகத்தை பார்த்துட்டே தான் இருந்தேங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே தான் நான் வாக்கு கேட்டே போனேங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
இங்கே வந்து கேட்கும்போது சரி தங்கச்சிக்கு இந்த வருஷத்துலேயே கல்யாணம் முடிச்சு கொடுக்குறேன்னாங்க. அதேமாரி முடிச்சு கொடுத்துட்டாங்க.
அப்படி அப்படியே என்ன ஊரு, எங்கிருந்து வந்திருக்க, உன் பேர் என்ன, அதை மாதிரி சொல்லு.
ஊர்
குப்பம் சக்தி நகர்லேருந்து வந்திருக்கேன். என் பேர் உத்தம்.
ஆந்திரா குப்பம்.
இல்லை, கொளத்தூர் குப்பம்.
ம்.
அதுக்காக வந்திருக்கேன். அது முடிஞ்சிருக்கு. இப்போ என் க என் என் கல்யாணத்துக்காக வந்திருக்கேன்.
நல்ல முறையாக தங்கச்சி பிரச்சனை முடிஞ்சிருச்சா?
முடிஞ்சிடுச்சு, நடந்து முடிஞ்சிருச்சு.
நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருச்சா? எந்த கோவிலுக்கு வந்த, எந்த எந்த இடத்துக்கு வந்த?
மதுரை அம்மா கோயிலுக்கு தான் வந்திருந்தேன். யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேன். வந்த வருஷமே முடிஞ்சிச்சு. அவங்க ப்ரொமோஷனுக்காக வந்தோம். இல்லை ப்ரொமோஷன் ஒன்று கிடைக்கும், முதல்ல கல்யாணத்தை முடி, ஏஜ் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அதேமாரி ஏஜ் முடிஞ்சு கல்யாணம் முடிஞ்சிச்சு. ப்ரொமோஷனுக்காக இது பண்ணியிருக்கோம். எனக்கு கல்யாணத்துக்காக நான் வந்திருக்கேன்.
நன்றி.
நாங்கள் நான் அம்மா நாங்கள் சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு தான் இருந்தோம். அம்மா எந்த தப்பும் த தப்பாக எதுவும் பண்ண மாட்டாங்க, எதுவும் செல்ல சொல்லவும் மாட்டாங்க. அதிகமாக கா காசும் வாங்க மாட்டாங்க. இப்போ க கோயில் கட்டிருக்கனால காசு அதிகமாக வாங்குறாங்க. நாங்கள் பழனியிலேருந்து அம்மாவை பார்க்கணுக்கோசரம் க கண்டிப்பாக வந்துட்டுருக்கோம். இப்போ நான் போன மாதம் வந்து இப்போ இந்த மாதம் வந்திருக்கேன்.
ஒரு டைம் தான் வந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
எங்கேங்க?
போன டைம் வந்திருந்தோம் அம்மா பார்க்கறக்கு, பையனுக்காக கேட்கறக்கு. பையன் ரொம்ப ராவடி பண்ணிகிட்டு இருந்தான். என்னை கண்டாலே ஆகாதுங்கிற மாதிரி இருந்தான். அதனால் அம்மா மதுரை அம்மாவை பார்த்தா சரியாயிரும்னு சொன்னாங்க. அதனால் கேட்டு நாங்கள் யூடியூப் பார்த்து தான் வந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு போனப்போவே பையன் கொஞ்சம் என்னை பார்த்தா ஆகாதுன்னு இருந்தவன் இப்போ கொஞ்சம் நல்லா சமாதானமாக போய் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறான். இப்போ வரும்போது கூப்பிட்டேன், அவன் நான் வர முடியாதுங்கிற மாதிரி பிடிவாதமாக இருந்துட்டான். இப்போ அம்மா என்னோடய பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையோடு நான் வந்திருக்கிறேன். அம்மா பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அம்மா வந்து இந்த அருள் வாக்கில் உட்காந்துருக்கு மக்களுக்காகத்தான். அம்மா வந்து எவ்வளவோ மக்கள் கஷ்டப்பட்டு வர்றாங்க. வெளியே சொல்ல முடியாத வேதனையெல்லாம் வந்து அம்மா மூலியமாக அம்மா வந்து இப்படி பண்ணாதீங்க, இப்படி செய்யாதீங்கன்னு அம்மா வந்து உடச்சி சொல்கிறாங்க. அது வந்து நல்ல விஷயமா தான் எங்களுக்கு படுது. அதனால் அம்மா வந்து யாருமே தப்பான வீடியோவில் போட்டு சொல்லாதீங்க. அது வந்து அம்மாளவே வந்து ரொம்ப நீங்கள் கொச்சப்படுத்தி பேசுகிற மாதிரி எங்களுக்கு தோணுது. அது மாதிரி பேச வேண்டாம். அது மன்னிச்சு.
பெ பெங்களூர்லேருந்து வரோம் நாங்கள். இங்கே வரும்போது நிறைய பேர் வழியில் வழி மாறி இறங்கிட்டோம். அங்கே ஒரு கடையில் சொல்கிறாங்க மூணாயிரம் நாலாயிரம் வாங்குறாங்க, காசு நிறைய காசுக்காக தான் இது பண்ணுறாங்க, சரியாக வாக்கு சொல்கிறதில்ல, வாக்கு பலிக்கிறதில்ல அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் பொய். எனக்கு நாலு வருஷமாக நான் இங்கே வரேன். ஆனால் எனக்கு நிறைய பலிச்சிருக்கு. சொத்து விஷயத்துலேயும் சரி, வேறவங்கக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து போய் ஒரு ஒரு பத்து வருஷம் ஆயிருந்துச்சு. ஆனால் எல்லா இடத்துலையுமே வரவே வராதுன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு மூணே மாதத்துல சொத்து பிரச்சனையும் தீர்ந்தது. பணம் நகை எல்லாமே என் கைக்கு வந்து சேர்ந்தது. என் பையன் மெயின், என் பையன் தான் ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான். அந்த பிரச்சனையும் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. இப்போது அதுக்காக தான் வந்திருக்கேன். நல்லபடியாக அவங்க முடிச்சு தருவாங்க. ஆனால் அவங்கள பேசாதீங்க. பேசினா அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தண்டனை கண்டிப்பாக வரும். பேசுனா வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அனுபவிக்குவீங்க, யார் பேசினாலும்.
அறுபது நாள் கழிச்சு ஒரு ப- ரெண்டு தரம் வந்தேன். அம்மா டைம் கிடைக்கல, வரல. இப்போ திரும்பவும் வந்திருக்குங்கம்மா. எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ மனசளவில் வேண்டிட்டு போனால் நல்லாவே இருக்குதுங்கம்மா எனக்கு.
இது உண்மைதானா?
உண்மைதாங்கம்மா இது.
கண்டிப்பா.
கண்டிப்பாக உண்மைதாங்கம்மா இது.
மதுரகாளியம்மன் கோயிலுக்கு வந்து இது நடந்திருக்கு.
மதுரம் ஆமாங்கம்மா, நடந்திருக்கு.
சந்தோஷம். ஆத்தூர்ல எங்க இருக்கீங்க?
நரசிங்கபுரங்கம்மா, உடையம்பட்டி.
நரசிங். உங்க பேர் என்னம்மா?
ஜெயலட்சுமிங்கம்மா.
ஜெயலட்சுமி. என்ன கடை வச்சிருக்கீங்க?
துணி கடை, டெய்லர் கடை வச்சுருக்கேங்கம்மா.
டெய்லர் கடை வச்சிருக்கீங்க. இப்போ பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, பரவாயில்லைங்கம்மா. சந்தோஷம்.
பவானிலேருந்து வரேன். எங்கள் பையனுக்கு கேஸ் பிரச்சனைக்காக வந்தேன். அது இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க, நான் முடிச்சு தரேன்னு சொன்னீங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ மறுபடியும் நேற்றுலேருந்து பிரச்சனையாக இருக்குது. அதனால வந்திருக்கேன்.
பார்க்கலாம்.
திருப்பதிலேருந்து வரேன். நான் திருப்பதிலேருந்து வரேன். தொழில் விஷயமா வந்தேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. ஒன்று உங்களுக்கு வந்து ஒரு மனு ஒன்று பண்ணி கொடுக்க சொன்னீங்க. மனு ஒன்று பண்ணி கொடுக்க சொன்னீங்க. அது என்ன ஏதுன்னு நான் டீட்டெயிலாக கண்ணு பண்ணணுன்னு வந்திருக்கேன்.
அது இது கோயம்புத்தூர்லேருந்து வரேங்கம்மா. என் மனைவி மாசமாக இருக்கும்போது ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. குழந்த பிறக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, சத்து இல்லாமல். அம்மாட்ட வந்து வாக்கு கேட்டேன். நான் தாயும் பிள்ளையும் காப்பாற்றி தரேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி காப்பாற்றி கொடுத்துருங்கம்மா. நான் சொன்னது வந்து இன்னும் ரெண்டு மாசத்துல வந்து நான் செஞ்சிருவேம்மா அப்படின்னு நான் வந்து அரிசியும் கொஞ்சம் காசும் கொடுக்குறேன்ருக்கிறேம்மா.
என்ன சொன்ன?
நான் அதை செஞ்சிருவேம்மா அதுக்கப்புறம்.
ரெண்டு மாசத்துல திருப்பி செய்யறேன்னு சொல்லியிருக்க. சந்தோஷம்ப்பா.
சரிங்க.
பையனுக்கு திருமணத்துக்காக அம்மா கிட்ட வந்தா அம்மா நடத்தி கொடுத்தாங்க சொன்ன மாதிரியே. அதுக்கு நன்றி கடனுக்காக வந்திருக்கிறோம் நாங்கள் அம்மா பார்க்க.
எங்கள் ஊர் வந்துட்டு ஏற்காடு. ஏற்காட்லேருந்து வந்திருக்கோம் நாங்கள் இந்த கோயிலுக்கு. என் ஃபஸ்ட்டு என் ஒய்ஃப் வந்து மாசமாக இருந்தாங்க. மாசமாக இருக்கும்போது இங்கே வந்தோம். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோறு சத்து இது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் அம்மா இதை எல்லாம் சொல்லியிருந்தாங்க ஊரில். அதை கேட்டு எல்லாம் வந்தோம். வந்ததில் நல்லபடியாக சுகப்பிரசவம் வேணும்னு சொல்லி அம்மாட்ட கேட்டுட்டு போனோம். அதேமாதிரி ஹாஸ்பிட்டலில் சுகப்பிரசவம் தான் பிறந்துச்சு. பொண்ணு பிறந்திருக்கு எங்களுக்கு. நல்லா பொண்ணு பொண்ணு இதுதான் வர்ஷஸ்ரீ பேர், பொண்ணு பேர்.
சூப்பர்.
இப்போ தான் அம்மாவுக்கு வேண்டுதலையாக அந்த மணி கட்டுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். மணி எடுத்துகிட்டு இப்போ தான் வேண்டுதலுக்கோசரம் வந்திருக்கோம்.
உடம்பு சரியில்லைன்னு வந்தேன்.
அந்த மதுரக்காளி அம்மா வாக்கு கொடுத்தது எனக்கு நல்லா போயிடுச்சு.
நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
விழுப்புரத்துலேருந்து வந்துக்கிறேன்.
உங்களுக்கு உடம்புக்கு என்ன பிரச்சனை?
என்னன்னு தெரியல.
என்னன்னே தெரியாமல் நல்லா ஆயிடுச்சா?
ஆமாம், நாங்கள் மாதிரி சூனியம் வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா ஆயிடுச்சு.
உங்கள் கூட வந்திருக்கவங்க யாரு?
எங்கள் அங்கேயே இருக்குது எங்கள் பொண்ணு.
நீங்கள் உங்களுக்கு இவங்க உங்களுக்கு என்னங்க வேணும்?
மருமக.
எப்படி இருந்தாங்க? எந்திரிச்சு சொல்லுங்க, அவங்களுக்கு சொல்ல தெரியல.
முன்னாடி எப்படி வந்தாங்க, என்ன எந்த விஷயத்தினால வந்தாங்கன்னு தெரில,
முன்னாடி இதே போல் தான் இதே போல் தான் வந்தேன்.
எதுக்குன்னு வந்தாங்கன்னு தெரில.
அப்புறம் ஏதோ தெரிஞ்சதெல்லாம் வந்தேன்.
அவங்க இப்போதைக்கு உடம்பு சரியில்லாமல் வந்திருக்காங்க.
அப்புறம் வந்து எலுமிச்சம்பழத்தை அறுத்து விட்டாங்க, நல்லா போயிடுச்சு. அதோட வாக்கு கொடுக்கல, நான் போயிட்டேன்.
ஏற்கனவே உங்கள் கூட வந்தவங்க யாரு?
யாரும் இல்லை, நான் தனியாக வந்தேன்.
கை உடைஞ்சு வந்தீங்களா?
இல்லை இல்லை இல்லை, சாதாரணமாக தான் வந்தேன்.
ஆத்தூர்லேருந்து வந்திருக்கேம்மா. எனக்கு ஃபஸ்ட்டில் எங்கள் பையனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியிருந்த ஒரு பையனுக்கு, பெரிய சின்ன பையனுக்கு, அந்த பையனுக்கு அந்த பொண்ணு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. வேறு ஒரு பொண்ணு பாருன்னு சொன்னீங்க. அந்த பொண்ணு பார்த்தா நல்லா இருக்குது. அந்த பொண்ணு அந்த பொண்ணு நல்லா கல்யாணம் முடிஞ்சதும்மா.
நல்ல முறையாக இந்த இடத்துக்கு வந்து திருமணம் நடந்துருச்சு.
ஆ, திருமணம் நடந்துருச்சும்மா.
எந்த கோயிலுக்கு வந்தீங்க?
நான் மதுரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்தேம்மா.
சந்தோஷம், சந்தோஷம்.